அனைவருக்கும் வணக்கம். இது சங்கிலியன் செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் எஸ் கலாதேவன். இன்றைய இலங்கையின் பிரதான செய்திகள். ஆசிரியர் மற்றும் அதிபர் இடமாற்றங்களை சமநிலைப்படுத்துவதை துரிதப்படுத்தவும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய. கோட்டா ரணிலால் செய்ய முடியாததை செய்து காட்டும் அனுர. ரகர் வீரர் வசீம் தாஜுதீனின் கொலை, அம்மா கூறியது அப்பா இல்லை, அப்பாவின் கொலைக்கு அம்மாவுக்கும் தொடர்பு. இனி பிரதான செய்திகள்.
சங்கிலியன் பார்வையாளர்களுக்கு வணக்கம். எமது இந்த சேனலிற்கு முதல் முறையாக வருபவர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் பேராதரவை வழங்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
ஆசிரியர் மற்றும் அதிபர் இடமாற்றங்களை சமநிலைப்படுத்துமாறு கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அலுவலர்கள் பற்றிய அமைச்சர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்தார். இதற்கமைய இடமாற்றங்களுக்கு இணங்க தவறிய ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்கள் தொடர்பிலும் அமைச்சர் ஆலோசனை குழுவில் கவனம் செலுத்தப்பட்டது. இயலாமையுடைய மாணவர்களை பல்கலைக்கழகங்களை அனுமதிப்பது தொடர்பான கொள்கை தீர்மானங்களை கலந்துரையாடப்பட்டது. கோட்டா ரணில் செய்ய முடியாததை செய்து காட்டும் அனுர. கோத்தாபய ராஜபக்ச மற்றும் ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக இருந்தபோது பொதுமக்களுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் நெருக்கடி நிலைமைக்கு தீர்வு காண முடியாமல் போயிருந்தது. ஆனால் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயகவின் தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் மக்களை பாதுகாத்து நெருக்கடி நிலைமைக்கும் தீர்வு காண்டு வருகிறது. கடந்த கால ஆட்சியாளர்கள் நாட்டில் டொலர் இருப்பை இல்லாது செய்து சுகபோக வாழ்க்கையை வாழ்ந்தனர். கோட்டாபயவின் காலத்தில் இந்நிலைமை உக்கிரமடைந்தது. எரிபொருள் இறக்குமதி செய்ய முடியாத நிலை நாட்டில் ஏற்பட்டது என அந்த செய்தியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அம்மா கூறியது அப்பா இல்லை, அப்பாவின் கொலைக்கு அம்மாவுக்கும் தொடர்பு. ரகர் வீரர் வசீம் தாஜுதீனின் கொலையுடன் தொடர்புடைய வீடியோவில் இருப்பவர் தனது அப்பா அல்லவென்றும் தந்தையே இருக்கின்றார் என்றும் தனது அம்மா கூறியிருப்பது பொய்யாகும் என்றும் தனது அப்பாவின் கொலைக்கும் அம்மாவுக்கும் இடையே தொடர்புகள் இருக்கின்றது என்றும் இதனால் அம்மாவை கைது செய்ய வேண்டும் என்றும் கச்சா என்றழைக்கப்படும் அருண விதானகமவின் மகன் தெரிவித்துள்ளார். நேற்று புதன்கிழமை செய்தியாளர் சந்திப்பொன்றை நடத்தி அவர் இவ்வாறு கூறியுள்ளார். இதன்போது அவர் மேலும் தெரிவித்ததாவது: எனக்கு தற்போது 16 வயது ஆகும். எனது அப்பாவுக்காகவே நான் கதைக்கின்றேன். 2012ஆம் ஆண்டில் குறித்த நபர் தாஜுதீன் உயிரிழக்கும் போது 120 வழித்தடத்தில் பஸ் ஒன்றிலே அப்பா பணியாற்றினார். அப்போது எனக்கு 3 வயதாகும். அப்பா உயிரிழந்த பின்னர் என்னிடம் அப்பாவின் மரணம் தொடர்பில் விசாரணை நடத்தினர். அப்போது வீடியோ ஒன்றை காட்டி அது அப்பாவா என்று விசாரணை அதிகாரிகள் கேட்டனர். ஆனால் அங்கே அடையாளங்களின்படி அவர் எனது அப்பா அல்ல என்பதனை உறுதியாக கூறினேன். எனது அப்பா அந்த குற்றத்தை செய்யவில்லை என்பதனை சாட்சியுடன் கூற முடியும். அப்பா முழுமையாக சரியானவர் என்று கூற முடியாது, தவறு செய்திருக்கலாம் என்று கஜா என்று அழைக்கப்படும் அருண விதானகமவின் மகன் தெரிவித்துள்ளார். தன் மீதான குற்றச்சாட்டுகளில் இருந்து தப்பிக்க இவ்வாறு கூறியிருக்கலாம். இதன்படி அம்மாவையும் சம்பத் ராமநாயக்க என்பவரையும் கைது செய்து விசாரிங்கள் என்று கேட்கிறேன் என்று அந்த செய்தியில் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். மேலும் ஒரு வெளிநாட்டுச் செய்தி. அமெரிக்க அரசு நிர்வாகம் முடக்கம், பணியிழக்கும் அபாயத்தில் ஊழியர்கள். அமெரிக்க காங்கிரஸ் நிதி சட்டம் மூலம் தோல்வியடைந்ததை தொடர்ந்து அந்நாட்டு அரசு நிர்வாகம் 6 ஆண்டுகளில் முதன்முறையாக முடங்கியது. இதனால் பெரும்பாலான அரசு ஊழியர்கள் கட்டாய விடுப்பில் அனுப்பப்படும் சூழல் உருவாகியுள்ளது. அமெரிக்க பாராளுமன்றத்தின் நிதி சட்டமூலத்துக்கு 60% செனட் உறுப்பினர்கள் ஒப்புதல் அளித்தால் மட்டுமே அரசியல் செலவினங்களுக்காக நிதி விடுவிக்கப்படும். இந்த நிலையில் நிதி சட்டமூலத்துக்கு ஆதரவாக குடியரசுக் கட்சி உறுப்பினர்கள் 53% பேரும் ஜனநாயக கட்சியின் 47% உறுப்பினர்களும் வாக்களித்தனர். நிதி சட்டமூலத்துக்கு 60% உறுப்பினர்களின் வாக்களிக்காத காரணத்தால் புதன்கிழமை நள்ளிரவு அமெரிக்க அரசாங்கம் முடங்கியதாக அறிவிக்கப்பட்டது. வெள்ளை மாளிகை சமூக ஊடகங்களில் வெளியிட்ட படத்தில் டெமோக்ராட்டிக் டவுன் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன் காரணமாக அத்தியாவசிய பணிகளுக்கான விமான சேவை, விஞ்ஞான ஆராய்ச்சி, இராணுவம் ஆகியவற்றின் பணிகள் தொடர்ந்து இயங்கும் என அந்த செய்திகள் தெரிவிக்கின்றன. மீண்டும் செய்தி அறிக்கையில் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம்.